வணக்கம் நண்பர்களே. கோவை மாவட்டம் காரமடையிலிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ளே பார்த்திங்கன்னா குருந்தமலை இருக்குது. இங்கே குழந்தை வேலாயுத சுவாமியாக முருகன் காட்சி கொடுக்குறாரு. வேல்வேறு முருகன் வேறு அல்ல அப்படின்னு நமக்கு தெரியும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா வேல் நிறைய இடங்கள்ல அப்படியே அந்த சுவர் முழுக்க பதிச்சிருக்காங்க. வேலை வணங்குவதே நம் வேலை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வேல் ஒரு ஆயுதமாக இல்லாமல் காக்கும் முருகனின் ஒரு கரமாகவே இருக்குது நமக்கு. இந்த கந்தசஷ்டி விரத நாளில் முருகன் தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த கந்தசஷ்டி நாளில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும், உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற எல்லாம் வல்ல முருகனை வேண்டுகிறேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.